இந்த சிங்கப்பூர் ஆசாமிக்கு ரூம் ரெடி பண்ணி
10ஆம் நம்பர் ரூம் ஏர் கண்டிஷன் எல்லாம் போட்டு ரெடியா வச்சிருக்கேன் சார்.
Very good. Be careful. வர்ற ஆசாமி பெரிய கோடீஸ்வரன். சிங்கப்பூர்லயே அவருக்கு ஏகப்பட்ட எஸ்டேட்ஸ் இருக்கான். அவங்க வந்தாச்சு போல இருக்கு. வாங்க சார், வாங்க சார், வாங்க சார்.
என்ன manager hotel to the rotten place, rotten place. Correct, correct.
Sir, மெட்ராஸ்லயே இதுதான் சார் நல்ல ஹோட்டல்.
நீ யார் மேன்? ரூம் பாயா?
நோ, நான் ரூம் பாய் இல்ல சார்.
ஓ, நான் ட்ரெஸ் பார்த்து மிஸ்டேக் பண்ணிக்கிட்டேன். சிங்கப்பூர்ல ஹோட்டல்ல ரூம் பாய் எல்லாம் இப்படிதான் இருப்பாங்க. இப்படிதான் இருப்பாங்க. Correct correct.
Sir, நான் அந்த ஹோட்டல்ல Manager sir.
சர்வரா? Manager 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 மேனேஜரை இப்படி ட்ரெஸ் பண்ணா சர்வர் எப்படி ட்ரெஸ் பண்ணுவான்? ரொம்ப சீப் ஹோட்டல். மெட்ராஸ்ல உனக்கு வேற ஹோட்டல் கிடைக்கல. பெரிய முட்டாள் நீதான். பெரிய முட்டாள் நீதான். Correct correct.
Pass, மெட்ராஸ்லயே பெஸ்ட் ஹோட்டல் இதுதான்.
மெட்ராஸ் நல்ல Madras. Oh Singapore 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 Singapore.
Singapore Singapore.
Correct correct.
Sir, உங்களுக்காக ஒரு ஏ கிளாஸ் ரூம் ரிசர்வ் பண்ணிருக்கோம் சார்.
நீ நல்லா இருக்கே, நல்லா. Correct correct. Manager நீ நல்லா இல்ல, நல்லா Correct correct.
Sir இல்ல.
Room air condition தான்.
ஆமா சார்.
ஹோட்டல்ல டான்ஸ் இருக்கா?
இல்ல சார்.
டான்ஸ் இல்ல, டான்ஸ் இல்ல, டான்ஸ் இல்ல, டான்ஸ் இல்ல. பார் இருக்கா?
இல்ல சார்.
பார் இல்ல, பார் இல்ல, பார் இல்ல, டான்ஸ் இல்ல, பார் இல்ல, பார் இல்ல, டான்ஸ் இல்ல. ஓ Madras, Singapore Singapore Singapore
Sir, Singapore Singapore.
Singapore.
Correct correct. Room number 16ஆம் number இல்லையா?
10ஆம் number sir.
இல்ல சார். ஏன்
16 நமக்கு ரொம்ப unlucky number. Unlucky Correct correct.
number number.
Boss, நம்ம வந்த டாக்ஸி ரொம்ப நேரமா வெயிட் பண்ணுது, இன்னும் பணம் கொடுக்கல.
அந்த டாக்ஸி விலைக்கு வாங்கிடு, விலைக்கு வாங்கிடு. Correct correct. Room எங்க? ரூம் எங்க?
சார் இங்கே சார், இங்கே சார், இங்கே
அங்கே ரூம் அங்கே.
சார், சார், மேனேஜர் வரா சார்.
ஐயோ, தாடியெல்லாம் ஒரே எறும்பா இருக்குதே.
எறும்பாவது குறும்பாவது மேனேஜர் வந்துகிட்டு இருக்காரு.
எறும்பு எறும்பு கடிக்குமே.
மீசையை நான் ஓட்டுறேன். ஓட்ட போடு, போடு. தொப்பி தொப்பி சரியா ஓட்டலையே.
மேனேஜர்
நீங்க சொன்ன மாதிரியே நீலகிரி எக்ஸ்பிரஸ்ல உங்களுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட் புக் பண்ணிருக்கேன் சார். உங்க சர்வெண்ட்ஸுக்கு 2 second class ticket.
Manager manager manager.
Second class, second class, second class. சரிதானா? என்ன சார் கேன்சல் பண்ணுவா? என்ன சார் தாடியில?
சார்,
மேனேஜர், உனக்கு கீழே வேலை இல்லை.
உங்களை மாதிரி பெரியவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறத விட வேற என்ன சார் வேலையா முக்கியம்?
நோ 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 மேனேஜர், எனக்கு இதெல்லாம் பிடிக்காது, எனக்கு இதெல்லாம் Correct correct.
பிடிக்காது.
Go go go.
Manager பாருங்க, பாஸ் பண விஷயம்.
பண விஷயம் அப்புறம் பேசலாம். பண விஷயம்
நேரம் இல்லை சார்.
நீ பேசு, நீ பேசு.
சார்,
எங்க பாஸ் கிட்ட 2 லட்சம் ரூபாய் பணம் இருக்கு. கஸ்டம்ஸ் வரைக்கும் போனோம். பணத்தை இங்க வச்சுட்டு போனா பத்திரமா இருக்கும் இல்ல?
இது உங்க வீடு மாதிரி சார், நம்பி வச்சுட்டு தாராளமா போலாம்.
சார் தாராளமா போலாமா?
தாராளம் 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 தாராளம். போ மேனேஜர், போ போ போ
போங்க சார்.
மேனேஜர், மேனேஜர் கமிங்.
சார் ஒண்ணும் இல்ல சார்.
ஒண்ணு இல்ல சொல்றதுக்கு நீ உள்ள வந்த மேனேஜர்.
இல்ல சார், சிங்கப்பூர்ல ஹோட்டல் எல்லாம்.
சிங்கப்பூர் ஹோட்டல்ல மேனேஜர் ரூம் உள்ள வரது இல்ல இல்ல. Come on, go go go.
Sorry sir, sorry sir. என்ன Sir பல்லு வலியா உங்களுக்கு?
Yes, பல்வலி.
போங்க சார்.
Sorry, I am so sorry.
That's all right.
அன்று கண்டதும் இதே முகம்.
உங்க பேர் என்ன?
Sheikh Abdul Rowther.
என் பேரு ஜலஜா.
I see.
Kaveri தான் சிங்காரி, சிங்காரி தான் காவேரி.
நீங்க எவ்வளவு தூரம் போறீங்க?
கோயம்புத்தூர்.
அப்படியா? நானும் கோயம்புத்தூர் தான் போறேன்.
ஓஹோ, நீங்க கோயம்புத்தூர் தான் தங்கி இருக்க மாதிரி இருக்கு.
ஆமா, கோயம்புத்தூர் காட்டன் மில்ஸ்ல நான் டெலிபோன் ஆபரேட்டரா வேலை செய்யறேன்.
வாட், உங்களை பார்த்தா ரொம்ப பெரிய இடத்து பெண் மாதிரி இருக்கீங்க. ஓஹோ, சும்மா அப்படி பொழுதுபோக்குக்காக வேலை பார்க்கறீங்க போல் இருக்கு.
ஆமா சார், நம்மால் முடிஞ்ச சேவை நாம செய்தா தான் நாடு நல்லா இருக்கும்.
ஆமாமா, உங்களை போல 4 பெண்கள் இருந்தா போதும், இந்த நாடே உருப்பட்டா மாதிரி தான்.
தமாஷ் பண்றீங்களா?
நோ நோ, ரொம்ப சீரியஸா சொல்றேன். சார், நீங்க என்ன ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறீங்க?
நான் ட்ரெயின்ல போற போது யாரோடவும் பேசுறது இல்லை. அது ரொம்ப டேஞ்சரா போகுது. ரொம்ப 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 Correct correct.
டேஞ்சரா போகுது. சாருக்கு எந்த ஊர்?
Singapore. Oh Singapore Singapore Singapore.
Singapore.
Correct correct.
நீங்க சாப்பிட்டாச்சா?
இல்ல,
அரக்கோண ரெஸ்டாரண்ட்ல சாப்பாடு ரொம்ப டேஸ்டா இருக்கும். நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடலாமா?
சாப்பிடலாம்
ரெண்டு பேருக்கும் யாரு பணம் தர போறது?
நான் தான் தர போறேன்.
மிஸ்டர் ராவுத்தர்.
சார். என்னது இந்த டேபிளுக்கு சர்வரியே காணுமே?
ஏன் அவசரப்படுறீங்க? நமக்கு தான் நிறைய டைம் இருக்கு.
என்ன சார் வேணும்?
என்னப்பா இருக்கு?
பிரியாணி, சிக்கன் பிரியாணி, முட்டை பிரியாணி, மூளை பிரியாணி, கட்லெட், டாம்.
பிரியாணி, ஆம்லெட், ரெண்டு ரெண்டு பிளேட்
சார்.
போதுமா?
நானும் எதையே தான் ஆர்டர் பண்ண நினைச்சேன், நீங்களே சொல்லிட்டீங்க.
மணி அடிக்கிறாங்களே.
பயப்படாதீங்க, அது நம்ம வண்டிக்கு இல்ல.
கரெக்ட், வேற வண்டிக்கு. நாம போற nilagiri express புறப்பட இன்னும் 15 நிமிஷம் இருக்கு இல்லையா?
ஆமா.
வெயிட்டர்,
சார், சார், நீங்க எந்த வண்டிக்கு போக போறீங்க?
குடிக்க தண்ணி கொண்டா. அட, நான் nilagiri express தான் போக போறேன். அது புறப்படணும் 15 நிமிஷம் இருக்கு.
அந்த வண்டிக்கு தான் பெல் அடிச்சாச்சு, இப்ப புறப்பட போகுது.
வாட், உண்மையாவா?
சார், இந்தாங்க பில்.
தேங்க்ஸுங்க.
கான்ஸ்டபிள். Yes sir. இவளை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போங்க.
தேவையில்லைங்க, நான் போலீஸ் ஸ்டேஷன் போறதுக்குள்ளேயே எனக்கு உயிர் போயிடும். நான் விஷம் குடிச்சிருக்கேன்.
கான்ஸ்டபிள், உடனே போய் டாக்டர் கூட்டிட்டு வா.
வேண்டாம் சார், நீங்க போலீஸ் ஆபீசர் தானே?
ஆமா.
உங்களுக்கு சிஐடி இன்ஸ்பெக்டருக்கு
நல்லா தெரியும். ஏன்?
நான் அவரை உடனே பார்க்கணும். பார்க்க முடியுமா சார்?
எதுக்காக?
நான் சாகிறதுக்குள்ள அவர்கிட்ட ஒரு உண்மை சொல்லணும். இல்லைன்னா எனக்கு அடுத்த ஜென்மத்துல கூட நிம்மதி இருக்காது. சங்கர், நீங்களா? நான் உங்க கையாலியா பிடிப்பட்டேன்? ஆஹா, எவ்வளவு நிம்மதி, எவ்வளவு நிம்மதி. சங்கர், நான் யாருன்னு தெரியுமா?
கீதா, நீயா அந்த கூட்டத்துக்கு குழந்தையா இருந்த?
ஆமா சங்கர், ஆனா என் இஷ்டத்துக்கு விரோதமா தான் இந்த கூட்டத்துல இருந்தேன். சங்கர், நம்ம கல்யாணம் நின்னு போன பிறகு பிழப்பு தேடி மெட்ராஸ்க்கு வந்தேன். வேலை திறந்தா சொல்லி இந்த கூட்டத்துக்கு சம்பந்தப்பட்டவங்க என்ன அழைச்சுக்கிட்டு போய் அவங்க செஞ்ச ஒரு கொலையில என்ன அறியாமலேயே என்ன சம்பந்தப்படுத்தி வச்சுட்டாங்க.
அப்படியா?
ஆமா, அப்பவே இந்த கூட்டத்திலிருந்து தப்பிக்கணும்னு நினைச்சேன். ஆனா நான் செய்த ஒரு கொலைய காரணமா வச்சு என்ன பயமுறுத்தி அவங்க செய்யற ஒவ்வொரு கொலைக்கும் கொள்ளைக்கும் என்ன உடுந்தி ஆக்கிட்டாங்க. என்ன மன்னிச்சிடுங்க.
கீதா, கடவுள் உன்னை நிச்சயமா மன்னிப்பார்.
நான் உங்களை தாங்க கடவுளா நினைக்கிறேன்.
கீதா,
போங்க, சீக்கிரம் போங்க. உங்களை பத்தின எல்லா விவரமும் இந்த கூட்டத்துக்கு நல்லா தெரியும். அந்த ரயில்ல இருக்கிற ஒரு அப்பாவிய காப்பாத்துங்க.
மிஸ்டர் பூபதி, இனிமே நீங்க சிகரெட்டை இப்படி அணைக்கிற பழக்கத்தை விட்டுருங்க. இந்த பழக்கம் எனக்கே குழப்பத்தை உண்டு பண்ணிடுச்சு. ராவணன் சார், உங்க உதவியால தான் இந்த கூட்டத்தை எங்களால பிடிக்க முடியுது. அதுக்கு ரொம்ப thanks
sir. பாவம், இந்த கீதாவை நினைச்சாதான்.
என்ன பண்ணி எப்படியோ வாழ்ந்திருக்க வேண்டிய பொண்ணு, பாவம் அவ நிலைமை இப்படி ஆயிடுச்சு. இதுக்கு அவளுடைய பலகீனத்தை குறை சொல்றதா இல்ல இந்த சமூகத்தை குறை சொல்றதான்னு எனக்கு புரியவே இல்லை.
எனக்கும் புரியல சார். எதுக்கும் இந்த சமூகத்தையே குறை சொல்லிடலாம் சார். இப்ப அதான் சார் எல்லாருக்கும் வழக்கம்.
மிஸ்டர் சங்கர், கங்க்ராச்சுலேஷன். கடமை உணர்ந்து உயிரை கூட மதிக்காம வேலை செய்யற உங்களை மாதிரி போலீஸ் ஆபீசருங்க இருக்கிற வரைக்கும் இந்த சமூகத்துக்கு எந்த குறையும் வராது. ரொம்ப thanks. நான் வரேன்.
அப்போ நானும் வரட்டுமா சார்?
ஓகே ராவணன்.
சார், உங்களை விட்டு போறதுக்கே எனக்கு மனசு வரல சார். நீங்க ரொம்ப நல்லவர் சார். சார், இந்த கேஸ் நல்லபடியா முடிஞ்சதுன்னா திருப்பதிக்கு வரதா வேண்டிக்கிட்டேன். திருப்பதிக்கு போற போது நீங்களும் என் கூட துணைக்கு வரீங்களா சார்?
திருப்பதிக்கு துணைக்கு வரணுமா?
ஆமா சார். திருப்பதிக்கு போனா அங்க ஒரே மொட்டை தலையா இருக்கும். எனக்கு ரொம்ப பயமா இருக்கும் சார்.
ட்ரெயின் புறப்பட போகுது, நான் வர்றேன். Wish you best of luck.
Thanks sir. நீங்களும் என் கூட ஊருக்கு வந்துருங்களா சார்? இல்ல நான் ஓசிலேயே போயிடுவேன். அதுக்காக
சார், எங்க சார் போறீங்க? உங்களை தான் சார். என்ன சார் இது, ஒரு பெண்ணு கேட்டுக்கிட்டே இருக்க பேச மாட்டேங்கிறீங்களே.
ட்ரெயின்ல போகும்போது நான் முன்ன பின்ன தெரியாத பொம்பளைங்க கிட்ட பேசுறது கிடையாது.
ஏன் என்ன பட்டீங்க?
பட்டதெல்லாம் போதும். என்ன கதையா கேக்குறீங்க?
சார், அரக்கோணத்துல சாப்பிடுவோமா?
அரக்கோணத்துல சாப்பாடா?
ஆமா சார்.
ஐயோ, நான் அடுத்த ட்ரெயின்ல வரேன்.
Sir sir.